தாயின் அறிவுரையால் மஹிந்தவை கைவிட்ட சகா, நெடுநாள் விசுவாசத்திற்கு வந்த நிலை, கடும் கோபத்தில் மஹிந்த. சிறைச்சாலையில் உணவு உண்ண மறுத்த வைத்தியர் அர்ச்சுனா உடல்நிலை மோசம், நீதி கேட்டுச் சென்ற மனிதனுக்கு நேர்ந்த பரிதாப நிலை, போராட்டத்திற்கு கூட வராத மக்கள். அம்பாறையில் போலீஸ் அதிகாரியால் கொலை செய்யப்பட்ட குடும்பம், வெளியான அதிர்ச்சி பின்னணி, அதிகாலையில் துப்பாக்கியுடன் வந்த போலீஸ் அதிகாரி. மன்னார் வைத்தியசாலை இளம் தாயின் மரணம், மயங்கி விழும்பரையில் சிகிச்சை அளிக்கப்படவில்லை, வெளிவந்த பரபரப்பு தகவல். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் தொடரும் இழுபறி நிலை, பல மணி நேர விவாதம். தமிழர் பகுதியில் கொள்ளையனாக மாறிய சிறுவன், இத்தனை பொருட்களா? ஏழாம் தேதி வெளியாகும் இறுதி முடிவு, மஹிந்த களமிறக்கப் போகும் புது வேட்பாளர் யார்? பெரும் எதிர்பார்ப்பில் ஆதரவாளர்கள். பாரிஸ் ஒலிம்பிக்கில் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறிய அருண, இலங்கைக்கு புதிய அங்கீகாரம். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் வெளியாகிய முக்கிய அறிவித்தல். யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் விடுத்துள்ள எச்சரிக்கை. கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட்ட யாழ் செல்வச்சந்நிதியார் மகோற்சவ பெருவிழா. மன்னாரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள வைத்தியர் அர்ச்சுனா உணவு உண்ணுவதற்கு மறுத்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் வைத்தியர் அர்ச்சுனா இன்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதற்கு வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பிணை கோரும் நகர்த்தல் பத்திரம் தாக்கல் செய்யப்படுவதாகவும் அறிய முடிகிறது. இதேவேளை மன்னார் நீதிமன்றத்தில் அர்ச்சுனாவை நகர்த்தல் பத்திரம் மூலம் பிணையில் எடுப்பதற்கு மூத்த சட்டத்தரணிகள் முயற்சித்துள்ளனர். இதே நேரம் மன்னார் நீதிமன்றில் அர்ச்சுனாவுக்கு எதிரான அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் குவித்த சட்டத்தரணிகள் அர்ச்சுனாவை பிணையில் விடுவிக்க எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக மருத்துவர் அர்ச்சுனா தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே சமயம் அனுமதியின்றி வைத்தியசாலைக்குள் நுழைந்து வைத்தியருடன் காணொலி பதிவுகளை மேற்கொண்ட இருவரையும் விசாரணைகளுக்கு உட்படுத்துமாறு போலீசாருக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அனுமதியின்றி நுழைந்து பெண்கள் மகப்பேற்று விடுதிக்குள் பணியாற்றிய வைத்தியருக்கு இடையூறு விளைவித்ததுடன் வைத்தியரின் அறைக்கு சென்று அனுமதியின்றி புகைப்படங்கள் வீடியோ எடுத்தமை தொடர்பில் மன்னார் போலீசில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் அர்ச்சுனாவுக்கு எதிராக வாதாடுவதற்கு கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு சட்டத்தரணிகள் வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எனது தாய் கூறிய அறிவுரையால் இம்முறை மஹிந்த ராஜபக்சவை கைவிட்டு ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க முடிவு செய்துள்ளதாக பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்தார். மஹிந்த ராஜபக்சவின் மிகவும் விசுவாசியான அவர் இம்முறை அவரை கைவிட்டு எவரும் எதிர்பார்க்காத வகையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க உள்ளதாக அதிரடி அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார்.
களுத்துறையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு பேசிய அவர் தனது இந்த முடிவுக்கான காரணத்தையும் வெளிப்படுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், என் அம்மாவிற்கு எண்பத்து ஏழு வயது. கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மகனே மிஸ்டர் மஹிந்தவை விட்டுவிட்டு வீட்டுக்கு வராதே என்று சொல்லியிருந்தார். ஆனால் இம்முறை மகனே போய் ரணிலை ஜனாதிபதியாக வெற்றி பெற செய்வதற்கான வேலையை செய்யுமாறு கூறினார். அதனால் தான் இந்த முடிவை எடுத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அம்பாறையில் பிபில கரடுகல போலீஸ் நிலையத்தில் பணியாளராக கடமையாற்றிய போலீஸ் அதிகாரி உட்பட மூன்று பேர் சுட்டப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் தகவல்களை வெளியிட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் காலை டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியை போலீஸ் நிலையத்திலிருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அம்பாறை இகினியாக்கல பகுதியில் உள்ள வீடொன்றுக்கு எடுத்துச் சென்று அதே போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் கான்ஸ்டபிளை சுட்டுள்ளார். பின்னர் வேறொரு வீட்டுக்கு சென்று ஒரு தாய் மற்றும் மகள் செய்ததோடு போலீஸ் நிலையத்துக்கு சென்று தன்னைத்தானே அவர் கொண்டுள்ளார். போலீஸ் அதிகாரி மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் ஐம்பத்தி நான்கு வயதான தாய், பதினேழு வயதான மகள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த தாயும் மகளும் கொலை செய்து கொண்ட போலீஸ் அதிகாரியின் வீட்டின் அயலவர்கள் என்றும் இரண்டு குடும்பங்களுக்கும் இடையில் நீண்ட காலமாக காணி தகராறு இருந்து வருவதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதே நேரம் போலீஸ் அதிகாரி ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதுவரையில் தகவல் எதுவும் வெளிவரவில்லை. இவ்வாறானதொரு நிலையில் உயிர் போலீஸ் அதிகாரி வசிக்கும் வீட்டிற்கு பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்தில் கொல்லப்பட்ட போலீஸ் அதிகாரி வசிப்பதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் அதிகாரியை கொன்றுவிட்டு பதிமூன்று கிலோமீட்டர் தூரம் வந்து தாயையும் மகளையும் கொன்றுவிட்டு போலீஸ் நிலையத்துக்கு திரும்பியவர் மனைவிக்கு அழைப்பினை ஏற்படுத்தி தன்னை தேட வேண்டாம் என்று குறிப்பிட்டுள்ளார். தனது வங்கி புத்தகத்தில் உள்ள பணத்தை எடுத்து மூன்று பிள்ளைகளையும் கவனித்துக் கொள்ளுமாறு கூறியுள்ளார். இந்த தொலைபேசி அழைப்பினால் பதற்றமுற்ற மனைவி இரண்டு பிள்ளைகளுடனும் போலீஸ் நிலையத்துக்கு சென்றுள்ளார். இதையடுத்து பதற்றமடைந்த போலீஸ் அதிகாரி மனைவியை அருகில் வர வேண்டாம் என்று சத்தமிட்டு கூறிய நிலையில் தன்னைத்தானே உயிரை உள்ளார். அவர் அதிகாலை இரண்டு ஐந்து மணியளவில் போலீஸ் நிலையத்தை விட்டு வெளியே சென்றமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரம் சென்ற பின்னர் அதிகாலை இரண்டு நாற்பத்தைந்து மணியளவில் போலீஸ் அதிகாரி சுட்டுக் கொல்லப்பட்டார். இதன் பின்னர் அதிகாலை மூன்று பதினைந்து மணியளவில் தாயும் மகளும் கொல்லப்பட்டனர். போலீஸ் நிலையத்துக்கு வந்த இந்த அதிகாரி அதிகாலை நான்கு பத்து மணியளவில் தன்னை தானே சுட்டுக் கொண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அம்பாறை புதிய நகரைச் சேர்ந்த லஹரு உதார் என்ற போலீஸ் அதிகாரி இவ்வாறு உயிரிழந்ததாக போலீசார் கூறுகின்றனர். மேலும் துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. காணி தகராறொன்றில் தாய் மற்றும் மகளின் இடம்பெற்றுள்ளதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இரண்டு தினங்களுக்கு முன்னர் பேருந்து சாரதியை தாக்கிய சம்பவத்தில் உயிரிழந்த போலீஸ் அதிகாரிக்கு எதிராக முறைப்பாடு கிடைக்கப்பெற்றுள்ளது. உயிரிழந்த போலீஸ் கான்ஸ்டபிளே முறைப்பாடு பதிவு செய்யும் பணியில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் நள்ளிரவில் குருதிப்போக்கினால் அனுமதிக்கப்பட்ட இளம்பெண் மரியரா சிந்துஜா அடுத்த நாள் காலை மயங்கி விழும் வரையில் உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை என சிரேஷ்ட சட்டத்தரணியான கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகநூலில் பதிவிட்டுள்ள பதிவில் கனகரத்னம் சுகாஸ் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், பிறந்த சில நாட்களேயான சிசுவை தவிக்கவிட்டு தாயார் மரணித்துள்ளார். உடனடியாக சிகிச்சை அளித்திருந்தால் நிச்சயம் அவரை காப்பாற்றியிருக்கலாம். விடுதிக்கு பொறுப்பான வைத்தியர்கள் தங்கும் விடுதியில் இருந்தும் தாதிய உத்தியோகத்தர்கள் அறிவித்தும் விடியும் வரை சிகிச்சை அளிக்க முன்வரவில்லை. இது தவறல்ல, குற்றம். நீதியான வெளிப்படையான விசாரணைகள் மூலம் குற்றவாளிகள் அம்பலப்படுத்தப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். அதன் மூலமே சுகாதாரத்துறை மீதான மக்களின் நம்பிக்கையை பாதுகாக்க முடியும் என்பதோடு நேர்மையாக பணிபுரியும் வைத்தியர்களின் சேவையும் போற்றப்படும். இந்நிலை தொடர்ந்தால் அரசியல் பிரச்சினைகளுக்காக போராடும் நாங்கள் மருத்துவ அலட்சியங்களுக்கு எதிராகவும் போராட வேண்டி ஏற்படும். எமது உயிர்கள் அநியாயமாக காவு கொள்ளப்படுவதை வெறுமனே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. தயவு செய்து பொறுப்புடன் செயற்படுங்கள், உடனடியாக நடவடிக்கை எடுங்கள் என கனகரத்தினம் சுகாஷ் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் யார் என இன்னும் இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை என தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. தெரிவு செய்யப்பட்ட இரு வேட்பாளர்களில் இறுதியாக ஒருவரின் பெயரை தெரிவு செய்வதில் நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்நிலையில் தற்பொழுது இரண்டு வேட்பாளர்களின் பெயர்கள் இருப்பதாகவும் அதில் ஒருவர் எதிர்வரும் புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை இறுதியாக அறிவிக்கப்படுவார் என்றும் தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் ஐந்து கடைகள் மற்றும் கோவிலை உடைத்து திருடிய குற்றச்சாட்டில் இருவர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொள்ளைச் சம்பவம் தொடர்பில் பதினான்கு வயதுடைய சிறுவன் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். புதுக்குடியிருப்பு சந்திக்கு அண்மையில் அமைந்துள்ள ஒரு கடை, வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள ஒரு கடை, மந்துவிலில் ஒரு கடை, காமன்ஸ் அருகே ஒரு கடை, செம்மண் குன்றில் ஒரு கடை என ஐந்து கடைகளும் கொள்ளையிடப்பட்டுள்ளன. அத்துடன் புதுக்குடியிருப்பு நாகதம்பிரான் ஆலயத்தில் உண்டியலும் உடைக்கப்பட்டு பணமும் பொருட்களும் திருடப்பட்டுள்ளன. கொள்ளைச் சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளை தொடர்ந்து புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் பி ஆர் ஹீர தலைமையிலான போலீஸ் குழு குறித்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து திருடப்பட்ட நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்றி இருபது ரூபாய் பணமும் திருடப்பட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது தொடர்பில் எதிர்வரும் ஏழாம் தேதி அறிவிக்கப்படும் என பொதுஜன பெரமுன வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொன்னூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கப் போவதாக அறிவித்துள்ளனர். இவ்வாறான பின்னணியில் தமது கட்சியின் வேட்பாளர் தொடர்பில் விரைவில் தீர்மானம் எடுத்து அறிவிக்கப்படும் என பொதுஜன பெரமுன குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏனைய அரசியல் கட்சிகளுடன் இணைந்தாலும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நிச்சயம் வெற்றி பெறும் என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோன்சன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆடவருக்கான நானூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்திய அருண தர்ஷன அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளார். இதன்படி ஒலிம்பிக் வரலாற்றில் நானூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் அரையிறுதிக்கு முன்னேறிய முதல் இலங்கையர் என்ற சாதனையை அருண பெற்றுள்ளார். ஆறு தகுதிகான் சுற்றுப் போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் ஐந்தாவது சுற்றில் அருண கலந்து கொண்டார். இதன்படி போட்டி தூரத்தை அவர் நாற்பத்தி நான்கு தசம் ஒன்பது ஒன்பது வினாடிகளில் கடந்து மூன்றாவது இடத்தை பெற்றுக் கொண்டார். இது அருணாவின் தனிப்பட்ட சிறந்த நிகர சராசரியாகும். இதன்படி நானூறு மீட்டர் தொடரில் இலங்கை சார்பில் அரையிறுதிக்கு தகுதி பெற்ற முதல் இலங்கை தடகள வீரர் என்ற சாதனையை அருண பெற்றுக் கொண்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்வரும் ஏழாம் தேதி அறிவிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலின் போது தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரவிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பல தொகுதி கூட்டங்களில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழுவினால் எடுக்கப்பட்ட தீர்மானத்தை மீறும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர் காரியவசம் விடுத்துள்ள கடிதத்திற்கு நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்கே பதிலளித்துள்ளார். ஜூலை இருபத்தி ஒன்பது அன்று கட்சியின் அரசியல் சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு தானும் அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்களும் கட்டுப்பட்டிருக்கவில்லை என சேமசிங்க எழுத்து மூலம் சுட்டிக்காட்டினார். நாட்டில் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வெப்பச்சலனம் மற்றும் காற்று வேக மாறுபாடின் காரணமாக மழை பெய்யும் என அவர் தெரிவித்தார். இதன்படி உள்நில பகுதிகளில் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஏனைய பகுதிகளுடன் ஒப்பிடும்போது முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் மற்றும் திருகோணமலை மாவட்டங்கள் சற்று கனமான மழையை பெறும் வாய்ப்புள்ளது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நெல் மற்றும் சிறுதானிய பயிர்களை அறுவடை செய்வோர் மழை தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியமாகும். மேலும் வெப்பச்சலன செயற்பாட்டின் காரணமாக இந்த மழை கிடைக்கும் என்பதால் இடிமின்னல் தொடர்பில் மிகவும் அவதானமாக இருப்பது அவசியம் என அவர் எச்சரித்துள்ளார். இதேவேளை பலத்த மின்னல் எச்சரிக்கை குறித்த அறிவிப்பொன்றையும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வரலாற்று பிரசித்தி பெற்ற தொண்டைமனாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் நேற்று மாலை ஆறு பதினைந்து மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இந்நிலையில் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கு பூங்காவனமும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி புதன்கிழமை பதினோராம் திருவிழாவான கைலாச வாகன திருவிழாவும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு சப்பர திருவிழாவும் இடம்பெறவுள்ளன. தொடர்ந்து பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு தேர் திருவிழாவும் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு ஆவணி மாதம் பூரணி தினத்தில் தீர்த்த திருவிழாவும் நடைபெறவுள்ளன. சன்னதியான ஆலயத்தில் அன்று மாலை ஆறு முப்பது மணியளவில் மௌன திருவிழா நடைபெறும். இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை தொண்டர் பூசை விழா நடைபெற்று வருடாந்த மகோற்சவம் நிறைவடைய உள்ளது. இதே நேரம் இலங்கையில் வாய்க்கட்டி பூசை செய்யும் ஆலயங்களுள் கதிர்காம கந்தன் ஆலயமும் செல்வச்சன்னதியான் ஆலயமும் மண்டூர் கந்தசுவாமி ஆலயமும் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தாயின் அறிவுரையால் மஹிந்தவை கைவிட்ட சகா, நெடுநாள் விசுவாசத்திற்கு வந்த நிலை, கடும் கோபத்தில் மஹிந்த. சிறைச்சாலையில் உணவு உண்ண மறுத்த வைத்தியர் அர்ச்சுனா உடல்நிலை மோசம், நீதி கேட்டுச் சென்ற மனிதனுக்கு நேர்ந்த பரிதாப நிலை, போராட்டத்திற்கு கூட வராத மக்கள். அம்பாறையில் போலீஸ் அதிகாரியால் கொலை செய்யப்பட்ட குடும்பம், வெளியான அதிர்ச்சி பின்னணி, அதிகாலையில் துப்பாக்கியுடன் வந்த போலீஸ் அதிகாரி. மன்னார் வைத்தியசாலை இளம்தாயின் மரணம், மயங்கி விழும்பரையில் சிகிச்சை அளிக்கப்படவில்லை, வெளிவந்த பரபரப்பு தகவல். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் தொடரும் இழுபறி நிலை, பல மணி நேர விவாதம். தமிழர் பகுதியில் கொள்ளையனாக மாறிய சிறுவன், இத்தனை பொருட்களா? ஏழாம் தேதி வெளியாகும் இறுதி முடிவு, மஹிந்த களமிறக்கப் போகும் புது வேட்பாளர் யார்? பெரும் எதிர்பார்ப்பில் ஆதரவாளர்கள். பாரிஸ் ஒலிம்பிக்கில் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறிய அருண, இலங்கைக்கு புதிய அங்கீகாரம். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் வெளியாகிய முக்கிய அறிவித்தல். யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் விடுத்துள்ள எச்சரிக்கை. கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட்ட யாழ் செல்வச்சந்நிதியார் மகோற்சவ பெருவிழா.